அடுத்ததாக திரு சகோதரர் ஆதி நாராயணன் அவர்கள், அம்பாசமுத்திரம் தொகுதி.
வருகை. Hello hello. இளையோர் படை எழுகவே, இன விடுதலை வெல்கவே என்கிற இளைஞர் பாசறை மாநில கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் கரத்தையும் தமிழ் தேசிய சிந்தனை வெல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாரும் இன்னைக்கு இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை போட்டிருக்கிறோம். முக்கியமாக தற்குறி கூட்டம் அல்ல நாம் தத்துவ கூட்டம் என்பதை காமிக்கிறதுக்காக இந்த கூட்டம். தமிழ்நாட்டிலிருந்து 234 தொகுதியில் உள்ள இளைஞர்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பின்னால் செல்கிற இளைஞர்களை பற்றி சொல்லணும்னா, அப்துல் கலாம் ஐயா ஒன்று சொல்லுவார், இந்தியாவின் எதிர்காலம் வந்து இளைஞர்கள் கையில் தான் இருக்குது அப்படின்ட்டு. நம்ம தமிழ் தேசியத்தோட எதிர்காலமும் தமிழர்களோட எதிர்காலமும் இந்த அரங்கத்தில் இருக்கிற நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டேன். எதனாலும் கேட்டிங்கன்னா 26 வருது. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விஷயத்துக்காக 2009 கட்சி ஆரம்பிச்சார். அப்போ அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு கோபம் இருந்தது, நம்ம இனத்தை கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ நம்ம எல்லாரும் ஒரு 10th 12th படிச்சுட்டு இருந்திருப்போம். ஒரு கோபம் இருந்திருக்கோம், எதனால அண்ணன் சீமான் நான் வீடியோ பார்க்கும்போதெல்லாம் இத்தனை பேரை கொன்னுட்டாங்களா அப்படின்ட்டு, அண்ணன் சீமான் அவர்கள் செவிச்சா எல்லாம் மாறிடுமோ அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் அப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் கையில் வச்சிருப்போம். நானும் ஆண்ட்ராய்டு ஃபோனில் தான் என்னென்ன பார்த்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நம்மளுக்கு ஒரு கோபம் இருந்திருக்கும்ல, கிட்டத்தட்ட 2009, 10, 11, 12 அந்த இதில் அண்ணன் பேச்சை கேட்டுகிட்டே இருந்திருப்போம். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்னன்னு நம்ம யோசிக்கும் போது இந்த மனுஷனுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆகிட்டா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 10 வருஷம் இடைவெளி அண்ணன் சீமான் அவர்கள் அந்த 10 வருஷத்துல எத்தனையோ கட்சி எத்தனையோ கோடி ரூபா கொடுத்துருக்கலாம், வாங்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் அந்த கோபத்தை நம்ம இனத்தை கொன்னது, நம்ம இனம் சார்ந்த ஒருத்தன் தமிழ்நாட்டை ஆளாதது தான் காரணம் அப்படின்ட்டு அந்த கோபத்தை 15 வருஷமா கடத்திட்டு வந்திருக்காரு நம்மளுக்கு. நான் கிட்டத்தட்ட 10th standard படிக்கும்போது தமிழன் டிவியில் கலைஞரையா கொடுத்த டிவியில் ஓட்டு வீடு வெக்க ஓவராக இருக்கும், உள்ள உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அண்ணன் பேச்ச முத முத கேட்டேன். அது வரைக்கும் நானும் கையை கடிக்கிற கூட்டமாக ஒருத்தனை இருந்திருப்பேன். ஆனால் அந்த தமிழன் டிவியில் அண்ணன் சீமான் பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தவன் வெக்க அடிக்குது வீட்டுக்குள்ளே, ஏதோ ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. அது வரைக்கும் யார் பேச்சையும் பெருசாக கேட்க மாட்டேன் விஜய் படத்தை தவிர. ஆனால் அண்ணன் சீமான் பேச்சை கேட்கும்போது 10 நிமிஷம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா திடீர்ந்தாப்புல எந்திரிச்சு உட்காந்து பிடிக்கி பார்த்துட்டு இருக்கேன். எங்கள் அம்மா என்னது இவன் எதையும் இவ்வளோ நேரம் உட்காந்து கார்ட்டூனை பற்றி தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டேன், நான் என்னது அப்படி உத்து பார்த்துட்டு இருக்கான்னு கேட்டால் அன்னைக்கு அண்ணன் சீமான் பேச்சை கேட்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஃபோன் வாங்கினேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சை கேட்டு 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 இதுதான் தமிழ் தேசியம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குள்ள அந்த கோபத்தை வெளிக்காட்டுறதுக்காக ஒரு நாள் வருது. 2016 19, 21, 26 இந்த இடத்துல வந்து நிக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் அந்த ஒரு நாளுக்காகத்தான் இத்தனை வருஷமா இத்தனை அவதூறுகளையும் ஏச்சு பேச்சுகளையும் அவருக்காண்டி இல்லை, நமக்காக, நம்ம இனத்துக்காக, நம்ம இனத்து மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வெம்பி வெதும்பி இந்த நாளுக்காண்டி தான் காத்துட்டு இருந்தாரு. இந்த 4 மாசத்துல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அண்ணன் சீமான் அவர்களுக்கு உறுதுணையா இருக்க முடியுமோ உறுதுணையா இருக்கணும். 26 தேர்தல், அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷத்தோட தொடக்கத்துலையும் ஒரு ஆம்பிஷன் எடுத்துக்கிடுவீங்க, இந்த வருஷத்துல நம்ம ஜிம்முக்கு போய் உடம்பு ஏற்றணும் அப்படின்ட்டு. நான் நம்ம உறவுகள்கிட்ட என்ன சொல்றோம்னா, இந்த 26ல அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை கருத்தை வலுப்படுத்துறதுக்காக NaamThamizharKatchi பிள்ளைகள் நம்ம என்ன செய்யணும்னா, ஒவ்வொருத்தர் கையில ஆண்ட்ராய்டு போன் இருக்குது. நம்ம பகுதி, நம்ம தொகுதி 234 தொகுதியில இருக்க இளைஞர்கள், அப்துல் கலாம் சொன்ன மாதிரி இந்தியாவின் எதிர்காலம் இளைஞர் கையில இருக்க மாதிரி நம்ம கையில இருக்கிற ஆண்ட்ராய்டு போனை வச்சு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கோட்பாட்டை கடத்த ஆரம்பிச்சிடணும். இப்ப நான் வச்சிருக்கேன் வலையொலி, எங்க பகுதியில நடக்கிற குளத்துல குப்பையா கிடக்கும், நான் போவேன், காணொலி எடுப்பேன், பாருங்க 53 சட்டமன்ற தொகுதியில இந்த இடத்துல இவ்வளவு குப்பை மேடு குப்பையா இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அது ஒரு ஷார்ட்ஸா ரெடி பண்ணி யூடியூப்ல போடுவேன். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நிகழ்வா முன்னெடுக்கும் போது மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் ஈஸியா சேருவோம், சுலபமா சேருவோம். 26 தேர்தல் நம்மளுக்கு எந்த மாதிரி களம் தெரியாது. ஆனா 31 36ன்னு வருது. அப்போ நம்மளுக்கு இன்னையில இருந்து ஒரு 5 வயசு கூட இருக்கும். நம்ம ஒவ்வொரு தொகுதியில இருக்கவங்க நம்ம ஒவ்வொரு நிகழ்வுகளை முன்னெடுக்கும் போது, இப்போம்லாம் எங்க தொகுதியில சொல்லுவாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் அந்த அம்பேத்கர் நினைவு நாளுக்கு வந்து போய் மாலை போட்டாங்களாம், என்ன NaamThamizharKatchi ஒரு சுவரொட்டி எதுவுமே ஒட்டலை அப்படின்ட்டு. அந்த எங்க பகுதியில் இருக்க நாம் தமிழர்கள் நிறைய பேர் தெரியும், ஸ்லீப்பர் செல் மாதிரி இருக்காங்க, எங்கெங்க இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா நம்ம கட்சிக்காரங்க நான் எடுக்கிற முன்னடவடிக்கைகளை உத்து உத்து கவனிக்கிறாங்க. நீங்க போகும்போது அம்பேத்கருக்கு என்ன NaamThamizharKatchi எதுவும் பதாகை அடிக்கலையேன்ட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டு எங்கிட்டலாம் பகிர்ந்துட்டாங்க. அதனால நம்ம ஒவ்வொரு தொகுதியிலையும் அடுத்த ஆண்டு தொடக்கத்துல இருந்து 26ல இருந்து அந்த அண்ணன் சீமான் அவர்கள் எடுக்கிற முன்னகழ்வை நம்ம கவனிச்சுட்டு தானே இருக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் பொது மேடையில முன்னெடுத்தாருன்னா நம்ம தொகுதியில அந்த இடத்துல எந்த தலைவர்கள் இருக்காங்க, இப்ப ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவா இருக்காரா, அந்த தொகுதியில ஒரு 10 இளைஞர்களை கூட்டிட்டு நம்ம தயவு செய்து அங்க போயிட்டு நம்ம மாலை இடுவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதை 26ல இருந்து நம்ம இளைஞர்கள் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்து நினைச்சிட்டேன். நான் திருச்சியில இருந்து அண்ணன் சொன்னார்ல, தமிழ்நாட்டோட தலைநகரை மாற்றுவோம், தமிழகத்தை மாற்றுவோம் அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குங்களா? அது எவ்வளவு ஒரு தோதுவா உள்ளதுங்கிறத நான் நேத்தான் புரிஞ்சுக்கிட்டேன். எங்க ஊர்ல இருந்துகிட்டு திருச்சிக்கு வர்றதுக்கு 4 மணி நேரம். நீங்க எல்லாரும் உங்க ஊர்ல இருந்துகிட்டு ட்ரெயின்லயோ பஸ்லயோ கார்லயோ வந்திருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம வந்து சேர்ந்துட்டோம். மத்தியில இருக்குது, எல்லாரும் வந்து சேர்ந்துடலாம் அப்படின்ட்டு. ஆனா இங்க இருந்து நான் சென்னைக்கு போறதா இருந்தா அங்க வந்து ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் டிராவல், ட்ரெயின்லேயே நைட்டு ஃபுல்லாக தங்கியிருக்கணும். ஆனா இங்க வந்து நான் 1:30க்கெல்லாம் வந்து தூங்கிட்டேன். அந்த அளவுக்கு சுலபமா இருந்துச்சு. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் திருச்சியில தலைநகரா மாத்தணும் அப்படின்னு சொன்னது எதுக்குன்னு புரியுதா? தமிழர்களுடைய நிர்வாக வசதிக்காக. தலைநகர் வந்து தலைமைச் செயலகம் வந்து தமிழ்நாட்டு மத்தியில இருந்தீங்கன்னா யார் வேணாலும் எங்க இருந்தாலும் வந்து அண்ணன் சீமானை பாத்துக்கலாம் அப்படிங்கிறத தமிழ்நாட்டுல ஒரு தலைவன் யோசிச்சிருக்காங்கன்னா அது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். சென்னை தலைநகரா இருந்தா சென்னை தலைநகரா இருந்தா யாருக்கு வசதியா இருக்கும்? ஆந்திராக்காரங்களுக்கு வசதியா இருக்கும். அவங்க வந்து அங்க முதலமைச்சரையா பாட்டு போவோம். கர்நாடகாக்காரங்களுக்கு வசதியா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய நிலை நம்ம கைவிட்டு போனதுக்கு காரணம் சென்னையில அதிகமான மாற்று மொழி இனத்தவர்கள் அங்க அரசியல் பிடிக்கிறதுக்கு சுலபமா இருந்துச்சுட்டு அங்க நடந்த மொழி போற தன்வசப்படுத்திக்கிட்டு அவங்க இன்னைக்கு கோட்டையில உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டை ஒட்டுமொத்த தமிழ்நிலத்தையும் ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ் தலைமைச் செயலகம் தமிழ்நாட்டில் திருச்சியில இருக்கும்போது நம்ம சுலபமா நமக்கான அதிகாரத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் கொண்ட மாதிரி 5 தலைநகரா மாத்தி எல்லாரும் நிர்வாக வசதியை பிரபலப்படுத்தி அது வந்து சொல்லியிருக்காங்க, சினிமாவுக்கான தலைநகரம் அப்படின்னு ஒவ்வொரு இதை சொல்லியிருக்காங்க அண்ணன். அடுத்து வந்து காமராஜர் ஐயா, தேவர் ஐயா, நான் ஸ்டேஷன்ல இருந்து இறங்கினோடனே 2 பேர் சிலையை தான் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு ஊர்ல போய் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கணும்னா எங்க ஊர் திருநெல்வேலியில பெரியார் பேருந்து நிலையம் இருக்குது, பெரியாருக்கு சிலை இருக்குது, கருணாநிதிக்கு சிலை இருக்குது. ஆனா தமிழ்நாட்டுல திருச்சியில வந்து இறங்கினோம்னா தேவர் ஐயாவுக்கும் காமராஜர் ஐயாவுக்கும் சிலை இருக்க பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. நான் அப்ப நினைச்சுக்கிட்டேன் மனசுக்குள்ள, சரி தமிழ்நாட்டுல திருச்சியில தேவரையாவுக்கும் காமராஜர் ஐயாவுக்கும் சிலை இருக்க மாதிரி அனைத்து பக்கமும். இப்ப திருநெல்வேலி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப பாருங்க, சனாதன பெரிய பாரதின்னு போட்டு கூட்டம் நடத்தானே யாரு. ஆனா திருநெல்வேலியில பிறந்த பாரதியார் பேருந்து நிலையம்னு வச்சா என்ன குறைஞ்சு போயிடுவாங்களா? குறைஞ்சு போயிடுவானா? ஏம்னா அவனுக்கு பாரதியை இப்ப பாருங்க, பாரதியை இழிவுபடுத்தானுங்க, காமராஜர் ஐயா இழிவுபடுத்திட்டானுங்க. ஏன் இழிவுபடுத்தானுங்க? காமராஜர் ஐயா ஒரு சாதி கொண்டாடிக்கிட்டு இருக்குது, அதனால இழிவுபடுத்தானுங்க. பாரதியாரை தமிழ் தேசியம் கையில் எடுத்தவொடனே இழிவுபடுத்தானுங்க. அதனால தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம தமிழ் தேசியம் எதெல்லாம் கையில் எடுக்குதோ அதெல்லாம் இந்த திராவிடத்துக்கு பயக்குடுது. இதே முக்தாட்டையும் இப்ப யூடியூப் ப்ரொடியூசர் ஈனப்ப கிடக்க அவன்கிட்ட நான் சொல்றது என்னன்னா, தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் எல்லாரையும் நாங்க கையில் எடுக்கிறது உங்களுக்கு கோபமா இருது. உங்களை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி தான் புரட்சியாளர், இப்போ ஈவே ராமசாமி தான் புரட்சியாளர்னா, தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் எல்லாம் பொது மேடையில நீ பேசு, திட்டு, காமராஜர் என்ன செஞ்சிட்டாருன்னு பொது மேடையில பேசு, பொதுக்கூட்டத்துல பேசு, இது காமராஜர் வந்து காமராஜர் ஆட்சியில ஊழல் நடந்தது அப்படின்ட்டு. சரி, காமராஜர் ஆட்சியில ஊழல் நடந்தது, கருணாநிதி ஆட்சியில என்ன நடந்தது? வான்கோழி பிட்டுக்கதை எழுதிக்கிட்டு இருந்த வரையும் 9,000 அரிசி சிந்தனது, 9,000 கோடி நட்டம் ஏற்பட்டது. இதை பேசேன், சாதனைன்னு பேசேன், பேச மாட்டானுங்க. அதனால நம்ம இளைய தலைமுறை பிள்ளைகள் நமக்கான தலைவர்களை நம்ம முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கையில தான் இருக்குது. அந்த நேற்று கூட ஒரு விபத்து நடந்தது எங்க ஊர்ல. ஒருத்தர் குடிக்கவே மாட்டாரு, குடிச்சிட்டு மாட்டு மேல மோதி மண்டை சதறி இறந்து போயிட்டாரு. அதுல அந்த பாட்டியம்மா என்னை பார்த்து சொல்லுதாங்க, என் பிள்ளை குடிக்காதவனை குடிக்க வச்சு பிள்ளை கொன்னுவிட்டானவள அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாவ என்கிட்ட. குடிக்காதவனை குடிக்க வச்சுட்டாங்கன்ட்டு ஒரு தனிநபர் மேல அந்த பாட்டி ஆதங்கத்துல பேசுது. குடிக்காதவனை கடையை திறந்து குடிக்க வச்சு கொழுதது இந்த திராவிடம் தான். அந்த பாட்டியம்மாவுக்கு நம்ம எப்படி புரிய வைக்க முடியும்? அதை நம்ம புரிய வைக்கணும் ஒவ்வொரு ஊர்லையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிட்டேன். நிறைய எழுதி வச்சுட்டு இருந்தேன். காமராஜர் ஐயாவை பத்தி பேசின உடனே நம்ம எல்லாருக்குமே கோவம் வந்து நாடார் சமூகத்தில் உள்ளவங்களாம் கொந்து எழுச்சாங்க, முக்தாரை கைது செய் கைது செய்யிட்டு. இந்த டிடிஎஃப் வாசனை கைது செய்யும் போது ஒருத்தன், ஏன்னா டிடிஎஃப் வாசனை எப்படின்னா கைது செய்யலாம், நாங்கள் இருக்கோம்னே அண்ணனுக்காண்டி என்னடா செய்வ, ஒண்ணுமே செய்ய முடியாதுண்ணே. அதை மாதிரி தான் காமராஜரை பற்றி நம்ம எல்லா பக்கமும் போய் கைது பண்ணு கைது பண்ணுன்ட்டு போய் இது கொடுக்காங்க. யாராவது ஏதாவது செய்ய முடியுதா? ஒண்ணுமே செய்ய முடியல. காரணம் ஒண்ணுமே செய்ய முடியாதுண்ணே நம்மளால. அவர் சாதியா மாத்திட்டீங்க. அதனால நம்மளுக்கான அதிகாரம், நீங்க நாடாரா நின்று போராடுறதுக்கு நாம் தமிழர் கூட நின்று போராடுங்க.
பேசுற லிஸ்ட் கொடுத்துட்டாங்களா?
முக்தாரு ஈன பய ஈன பய, யூடியூப் அடிச்சு ஈன பய, இவனுக்கெல்லாம் என்ன
யார் பேசிட்டு இருக்கா?
ஆதிநாராயணன் பேசிட்டு இருக்காரு.
இருக்குது தமிழ்நாட்டில்?
பேரை முடிஞ்சா
ஆனா ஒட்டுமொத்த 8 கோடி தமிழ் தேசிய இனத்தை போராடிக்கிட்டு இருக்க நம்ம தலைவர்களை நம்ம ஊர்ல வந்து இவ்வளவு இழிவுபடுத்திட்டு போக முடியும்னா அவனை எந்த அளவுக்கு நம்ம ஒரு ஈன கூட்டம் நினைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிடுங்க.
இல்ல, அவங்க இன்னும் பேசல. இங்க இருந்து ஆரம்பிச்சு பிரேம்குமார்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கணும். பிரேம்குமார், சுபாஷ், இப்ப ஆதிநாராயணன் மூணாவது ஆள் பேசுறாரு. அடுத்து இந்த லிஸ்ட் என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க.
சரி, ரைட் ரைட்.
அதுக்கப்புறம் விஜயை பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவன் வந்து ஏற்கனவே கையை கடிச்சாலே தானே. இந்த 41 பேர் செத்ததுக்கு அப்புறம் இந்த பிஜேபியில வந்து என்னது பிஜேபியை பத்தி ரொம்ப பேச மாட்டாரு, எல்லாரும் கவனிச்சுட்டு தானே இருக்கீங்க.
காலைல ஆரம்பிச்சா 8 மணி நேரம் ஓடும்ல, சாப்பிடணும்ல, 3000.
எதுக்கு பிஜேபியை பத்தி பேச மாட்டேங்காரு? களத்துல இல்லாதன்னு ஒரு அண்ணன் சொன்னாப்புல, களத்துல இல்லைன்னு சொல்லுறது விஜய் நம்மளை சொல்லல களத்துல இல்லைன்ட்டு, பிஜேபியை தான் சொல்லுதாரு களத்துல இல்லைன்ட்டு. பிஜேபி களத்துல இல்லை, அதனால நாங்க அவரை பத்தி பேச மாட்டோம் அப்படிங்காங்க. அதுல ஒருத்தன் சொல்லுதா 41 பேர் செத்ததுக்கு அது என்ன ரெக்கார்டு பிரேக்கரா எங்க அண்ணன் விஜய் வந்து ரெக்கார்டு பிரேக்கர் ஆயிட்டாராம்னு. விஜய் ரெக்கார்டு பிரேக்கரா, 41 பேர் நம்ம தமிழ்நாட்டுக்காரன் செத்தது இவனுக்கு ரெக்கார்டு பிரேக்கரு. ஏம்னா அந்த விராட் கோலி ஒரு கப்பு ஜெயிச்சதுக்கு 20 பேர் செத்தாங்களா, அதுல 20 பேர் தான் செத்துருக்காங்க. எங்க அண்ணன் கூட்டத்தில் 41 பேர் செத்துருக்காங்க, அதனால ரெக்கார்டு பிரேக்கரு. சீனாவில் செய்தித்தாளில் வந்துருச்சு. அதே போல எங்க அண்ணன் இன்டர்நேஷனல் முகமாயிட்டாரு இந்த கூட்டத்திட்ட தான். அதுல ஒரு பொம்பளை சொல்லுது, எனக்கு 6 இப்பதான் கர்ப்பம் பெர்மனெண்ட் ஆயிருக்கேன், கர்ப்பம் தரிச்சிருக்கேன், முதல் நேரம் ஓடி போய் நான் அண்ணன் சீமானை பார்த்துட்டு வந்தேன், எனக்கு என் குழந்தை கலைஞ்சாலும் பரவாயில்ல, அண்ணன் முகத்தை டூ அடங்கும். அதுல வேற அந்த புருஷன் தான் நினைச்சு பெருமான புருஷன் தான் வருத்த பொண்ணு அந்த தற்குறி வேலை கட்டிட்டு அலையுதையில. அதுல ஒருத்தன் சொல்லுதா 2000 விட்டுட்டு வந்திருக்கேன், என்ன நான் தற்குறியா அப்படிங்க. பேட்டி, ஏன் நான் 2000 ரூபா விட்டுட்டு வந்திருக்கேன், நான் தற்குறியா, நான் தற்குறியா? அது ஆக இல்லை, ஆச்சரியக்குறி. நீங்க 2000 ரூபாய் விட்டுட்டு வந்து நீங்க ஆச்சரியக்குறி. இப்போ உடனே பார்த்தேன், நம்ம தென்காசியிலேருந்து வந்திருந்தாங்க, என்கிட்ட பேசுறாங்க. என் மகளுக்கு அந்த சீமான் தான் பேர் வச்சாங்களாம். எப்பவுமே அந்த கூத்தங்குடி நடந்தல கடலம்மா மாநாட்டில், அதில் போயிட்டு அண்ணன் சீமான்ட்ட நம்ம கட்சிக்காரன் அண்ணன் கார் வாங்கிட்டேன்னு சொன்னாங்களா. அண்ணன் சீமான் அவர்கள் கன்னத்தை தட்டினாங்க தம்பின்ட்டு தென்காசியில் உள்ள அண்ணன் ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. 2000 ரூபாய் விட்டுட்டு உன் தலைவனை பார்க்க போற நீ தற்குறி கிடையாது, ஆச்சரியக்குறி. எங்க அண்ணன் சீமான் எங்க அண்ணன் சீமான் கட்சியில பயணிக்கிறவங்க யாரும் 2000 ரூபாயை விட்டுட்டு வரதே இல்லை. கட்சியிலே இருந்துகிட்டு குடும்பத்தையும் கவனிச்சுக்கிட்டு கார் வாங்கிட்டேன்னு எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான்ட்ட போயிட்டு பெருமையா சொல்லுதவங்க நாங்க தாண்டா ஆச்சரியக்குறி, இந்த தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாத்த போற கேள்விக்குறி அப்படின்ட்டு விஜய் அவர்களுக்கு சொல்லிக்கிட்டேன்.
அப்புறம் உதகை வேட்பாளர் ஒரு அண்ணன் வந்திருந்தாங்க. அந்த அண்ணன் சந்திச்சாங்க. அதில் ஒரு அண்ணன் சொன்னாங்க, தம்பி நான் எங்கேருந்து வந்தேன், ஊட்டியிலேருந்து வரேன்பா அப்படின்ட்டு. அவரே தான் வந்து பேசினார். சொல்லுதாங்க, வேட்பாளர் அவர்னே அப்படின்ட்டு. அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா அண்ணே? ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு கருப்பு வேட்டி கட்டிட்டு வந்துருந்தாங்க. என்னண்ணே அப்படின்னு. அண்ணே அந்த பையனே என்கிட்ட சொல்கிறான், அண்ணே அவர் படுகர் இனம் அப்படின்னாரு. படுகர் இனம். அண்ணன் சீமானை பற்றி எல்லாரும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா? அண்ணன் சீமான் வேற்றுமொழி இனத்தை வேற்றுமொழிக்காரங்களுக்கு ரொம்பவே இது எதிராக இருக்கிறவர் முடிஞ்சது. ஒரே நிமிஷம். படுகர் இனத்தில் உள்ளவங்களை வேற்றுமொழி இனத்தவங்களை யாரும் வரலாம் வாழலாம், நாங்கள் தான் எங்கள் தாய் தமிழ்நாட்டை ஆளுவோம் அண்ணன் சீமான் சொல்றது அதுக்கு தான். அண்ணன் வேற்றுமொழி இனத்தவர்கள் வாங்க, நாங்கள் தான் எல்லாரும் ஒன்றா நிற்போம், நாங்கள் முன்னா நிற்போம், நாங்கள் தான் முன்னால் நிற்போம் அண்ணன் சீமான் சொல்றது அவருக்கு தான். அதனால அண்ணன் யாருக்கும் எதிரானவர் இல்லைங்கிறத இந்த கூட்டத்தில் பயந்துக்கிட்டேன். இப்போ வேற வெள்ளி நாற்காலியை கொடுத்துட்டு ஸ்டாலின் ஐயா கால் மேலே கால் போட்டு உட்காந்தாரு, எல்லாரும் பார்த்துருப்பீங்களா? வெள்ளி நாற்காலியில தமிழெல்லாம் கீழே உட்காந்துருக்கான். திருவண்ணாமலையில கால் மேலே கால் போட்டு உட்காருதாரு. எதுக்காக? நீ அடிமை, நான் ஆண்டான்னு காமிக்கிறான். அண்ணன் சீமான் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் சமுதாயத்திலிருந்து வெளியேடு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தில் போய் மதியண்ணே ஒரு கிரீடத்தை வைக்க போறாங்க. அண்ணன் வேண்டாங்காரு, என் தலையில கிரீடத்தை நீ வைக்காதங்காரு. கீழே சக தமிழன் இருக்கான், நாங்கள் மகுடத்தை சூட்டிட்டு அவன் முன்னாடி நான் பெரிய ஆளுன்னு என்னை காமிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகுடத்தை தூக்கி அப்படி மதியண்ணன் தலையில மாட்ட போறாரு அண்ணன். அதுதான் தமிழன் தன்மான். நான் மட்டும் மலையில நனைஞ்சிட்டு இருந்தா பத்தாது, கீழே நீ மலையில நனைஞ்சா நானும் மலையில நனைஞ்சிட்டு நிற்பேன், எனக்கு மேற்கூரை இல்லைன்னா உனக்கும் மேற்கூரை இல்லை அப்படின்னு எல்லாரையும் சமமா பாக்குறாரு. இவருக்கு வெள்ளி நாற்காலியை கொடுத்தோன்னே என்னமோ மைசூர் மன்னர் தடி கொடுக்கட்டா கீழே விழுந்துருவாரு. இவர் வெள்ளி நாற்காலியில கால் மேல கால் போட்டுட்டு அது என்ன நான் ஆண்டா நீ அடிமடா அப்படின்ட்டு வித மன்னராஜில வெள்ளி நாற்காலி வாங்குற அளவுக்கு உங்களுக்கு ஏது காசு? அதுல ஒருத்தன் மதுரையில கவுன்சிலரா இருக்கான், 1 கோடி ரூபாய்க்கு கறி விருந்து வைக்கான் உதயநிதி ஸ்டாலின் வராருண்டு. நம்ம தமிழ்நாட்டுல யார்கிட்டயாவது உங்க டக்குன்னு உங்க ஜிபேல எடுங்க, யார் சிலையாவது ஒரு 1000 2000 மேல இருந்ததுன்னு சொல்லுங்க. என் உள்ள மைனஸ்ல போயிட்டு இருக்குது. ஒரு கவுன்சிலர் 1 கோடி ரூபாய்க்கு கறி விருந்து வைக்காங்க. எனக்கு 2 நிமிஷம் கடைசி டாபிக் இதுதான். அதனால தாய் தமிழ் உறவுகள் புரிஞ்சுக்கிடுங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வர்றதுக்கு நேரம் ஆகிட்டா அண்ணன் முன்னாடி பேசிடலாம்னு நினைச்சேன்னா ஒரு 5வது ஆளாக கொடுங்கக்கா அப்படின்ட்டு. ஆமா அண்ணன் முன்னாடி இன்னைக்கும் பேச முடியாமல் போச்சு.
நன்றி நன்றி.
சரி முடிஞ்சது. அண்ணன் கடைசி வந்தது கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்த டாப்பிக்கை முடிச்சுக்கிட்டேன். அஜித்குமார் செத்துட்டான், நீதி கிடைச்சதா? கிடைக்கல. உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுடா அப்படின்னு கால் மேலே கால் போட்டு உட்காருதாரு. இப்போ மோதித்துன்னு ஒரு பையன் சுவர் அடிச்சு விழுந்து செத்துட்டான், எதுவும் பண்ண முடிஞ்சுதா? உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுடான்னு கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு. காமராஜரை பற்றி இழிவா பேசிட்டான், கைது பண்ண சொல்லி நம்ம இது கொடுக்கோம், ஒன்றும் பண்ண முடியாது, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுடா நம்ம மேலே கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கிறாரு. கவின் செத்துட்டாரு ஆணவ படுகொலையில். திராவிட ஆட்சியில் அப்படி தாண்டா சாவானுவ, நீங்கள் சாதி சண்டை போட்டு சாவுங்கடா, நாங்கள் தாண்டா ஆளுவோம் அப்படிங்கிறதுக்காக கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு. அதனால தமிழ் தேசியத்தில் உள்ள நம்ம எல்லாரும் சிந்திக்கணும். தமிழர்கள் நம்ம நிலத்தை நம்ம ஆண்டாதான் நம்ம அண்ணன் நம்ம தம்பி அப்படிங்கிறத நம்ம மக்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த திராவிட அதுக்கப்புறம் வர தற்கொலை கடைசி ஒன்று முடிஞ்சுக்கிடுது. ஆனால் இந்த ஒரு டாபிக் தானே. இந்த பனைமரத்தில் கல் இறக்கும் போது நம்ம பாட்டேன் கல் இறக்காதன்னு சொல்லி இவனு தட்ட மாட்டானுல்ல, நம்ம குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்கானோடா அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பெருமையாக நினச்சிட்டு இருக்கும்போது சாராய கடையை திறந்தானுவ. நம்ம பாட்டை மாட்டு வண்டியில் மண் அள்ளிக்கிட்டு இருந்தான், மண் அழுத கூடாதுன்னு சொன்னோடனே பரவாயில்லையே இந்த ஆட்சியாளர்கள் மண் அள்ளக்கூடாது ரொம்ப இதாக நினைக்காங்கன்னு பார்த்தா டாக்கர்ஸ் டைம் டாரர் டாரர் அள்ளிட்டு போயிட்டு இருக்கானுவ. நம்ம பாட்டை அப்போ வந்து இதில் கல் உடச்சிக்கிட்டு இருப்பான், கல் உடைக்க கூடாது அப்படின்னு சட்டம் போட்டோன்னே பரவாயில்லையே இயற்கை வளத்தை நேசிக்கானோன்னு பார்த்தா குண்டு வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கானுவ. அதே மாதிரி தான் நம்ம வந்து ஆணவ படுகொலையில் சாவக்கூடாதுன்னு நினச்சி இவனுள்கிட்ட சண்டை போட்டால் நீங்கள் ஆணவ படுகொலையில் சாவணுண்டான்னு சொல்லி எல்லாரையும் நம்மளை அப்படி நின்றுட்டு இருக்காங்க. நேரத்தின் அருமை கருதி நிறைய பேர் பேச வேண்டியிருக்குது அப்படிங்கிறதுக்காக என்னுடைய உரையை முடிச்சுக்கிட்டேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி, நன்றி. அடுத்ததாக திண்டுக்கல் தொகுதியிலிருந்து அருமை சகோதரர் உசேன் அவர்கள் ரொம்ப சுருக்கமாக உரையாற்ற வருகிறார். இதற்கு முன்னால் பேசிய சகோதரர் ஆதிநாராயணன் போல விரிவாக இல்லாமல் தளபதி விஜய் போல சுருக்கமாக பேசுமாறு மேடை அழைக்கிறேன்.